Welcome to Nila's Kitchen. இப்போ நம்ம வாட்டர்மெலானில் லெமன் போட்டு நன்னாரி சர்பத் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நன்னாரி சர்பத்தை ஊற்றிடலாம், லெமன் புழிஞ்சிடலாம். வாட்டர்மெலானை நல்லா அரைச்சிட்டு வடிகட்டிட்டேன். இப்போ லெமன் புழிஞ்சிக்கிறேன். இப்போ நன்னாரி ஊற்றிக்குவோம். அவ்வளோதாங்க. இப்போ இந்த வெயிலுக்கு ஏற்ற மாதிரி சூப்பரான ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ சர்வ் பண்ணலாம். Water melon juice ready ஆயிடுச்சு. இப்போ சர்வ் பண்ணிடலாம். உங்களுக்கு வேணும்னா இதில் ஜப்சா சீடு போட்டுக்கோங்க. வெயிலுக்கு ரொம்ப நல்லது. அவ்வளோதாங்க, water melon juice ready ஆயிடுச்சு. இப்போ சர்வ் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.